Hi viewers, welcome to Cini mini vlogs. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன வீடியோஸ் பார்க்க போறோம்னா, இளநீர் நன்மைகள், அதை எப்படி குடிக்கலாம். எங்க வீட்டில் நீங்க பாத்தீங்கன்னா இளநீர் நாங்கள் குடிச்சோம். ஸோ தென்னை மரத்துல இருந்து தேங்காவுக்கும் இளநீருக்கும் என்ன வித்தியாசம்? அதாவது தென்னை மரத்துல இருந்து பறிப்பாங்க, இதுதான் இளநீர்னா அப்படி கரெக்டாக எப்படி பறிப்பாங்க? ஸோ அதை பற்றி இந்த வீடியோ பார்ப்போம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்துக்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். நாங்கள் இந்த இளநீ தான் பறித்தோம் மரத்துலேருந்து.
இது சொல்லணும். இதே வாக்கில் வெட்டி இதே வாக்கில் வெட்டி தெ தென்னை ஓலையை வச்சு ரெண்டு கட்டாரில் அமுக்கி அண்ணாத்தம்.
ம்
இளநீ சாப்பிடுவது எப்படி?
ம்.
அதுதான் கேள்விக்குறி. இளநியை வெட்டி தென்னை ஓலையில் ரெண்டு கட்டை விரலை அமுக்கி தூக்கி
ம்.
பாவமாக அப்படி அண்ணா ஆ அதான் ஆ போகுது பாரு.
என்ன? ம், நல்லா இருக்கு.
குடிக்கிறது எதமா இருக்குது இது மாதிரி குடிக்கிறதுக்கு.
தென்னை மரத்துலேருந்து அந்த இளநீ பறிப்போம். இளநிக்கு தேங்காய்க்கும் என்ன வித்தியாசம்? இதுதான் இளநீன்னு நம்ம எப்படி கணிச்சு, அதுதான் இளநீ அப்படின்னு எப்படி க கணிச்சு பறிப்போம்?
தென்னை மரத்தில் கீழே இருந்துட்டு தென்னை மரத்துக்கு மேலே அண்ணாந்து பார்த்தோம்னா இளநி வேற தேங்காய் வேற.
ம் ம்
இது இளநி, இது தேங்காய்.
ம்
இது ரெண்டையும் பிரித்து பார்க்குறதுன்னா, மேலேருந்து பார்க்குறதுன்னா இளநி வந்து மொழு மொழுன்னு இருக்கும், தேங்காய் வந்து கொஞ்சம் வத்தலாக இருக்கும்.
ம் ம்
தேங்காய் மேலேருந்து கீழே விழுந்தா செதறி ஓடும், இளநி மொந்துன்னு அதே இடத்துல விழுவும், வெயிட்டாக இருக்கும் இளநி.
ஓ
இதுதான் தேங்காவுக்கும் இளநிக்கும் உள்ள வித்தியாசம்.
ம்
கீழேருந்து மேலே பார்க்குறதுல மரத்தில் தேங்காய் கடக்கா இளநி கடக்கான்னு இங்கே கீழேருந்தே பார்க்கணும். பார்க்குறது இதுதான் வித்தியாசம்.
சரிப்பா. இளநீரில் பயன்கள் பார்ப்போம். இளநீரில் பார்த்தீங்கன்னா வந்து புரதம், அப்புறம் கொழுப்பு, பொட்டாசியம், நார்ச்சத்து, கார்போஹைட்ரேட், கலோரி, கால்சியம், இரும்புச்சத்து, தயமின், ரிப்ளோபோவின், நியாசின் போன்ற நிறைய சத்துக்கள் இருக்கு. பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்றதுக்கு இளநீர் ஒரு சரியான மருந்தாக இருக்கு. ஸோ இளநீரில் உள்ள அந்த பொட்டாசியம் எலக்ட்ரோலைட் குறைபாட்டை போக்கி, அதாவது வயிற்று குறைபாட்டிலிருந்து சரி செய்யுது. இதில் உள்ள இம்யூனிட்டி பவர் வந்து இன்க்ரீஸ் பண்ணி நம்மளை வந்து நோயிலிருந்து நம்ம ப்ரொடெக்ட் பண்ண ஒரு சிறந்த ஒரு மருந்தாக இருக்கு இளநீர். ஸோ உடல் உஷ்ணத்தை குறைப்பதுடன் குளிர்ச்சியை தருது. ஸோ கோடைக்கு ஏற்ற ஒரு நல்ல சிறந்த பானமாக இளநீர் இருக்கு.
ஸோ இது வந்து சிறுநீரை வந்து அதாவது சிறுநீர் கற்களையும் உருவாக்குவதற்கு உருவாக்குவதை வந்து கட்டுப்படுத்துது. ஸோ ரத்தத்தில் உள்ள கொழுப்பு அளவு வந்து குறைக்குது. நம்மளோட நம்மளோட ஃபேஸை வந்து நல்லா க்ளோவாகவும் காட்டுது. ஸோ ரத்த சோகை அப்புறம் உற்சாகமின்மை நிவாரணம் வந்து அளிக்குது. ஜீரண சக்தி மேம்படுத்துவதற்கும் மலச்சிக்கலை வந்து சரி செய்வதற்கும் இருமல் நோய்களையும் ஒரு சிறந்த மருந்தாக பயன்படுது. ஸோ ஜீரண கோளாறுகள், அதாவது ஜீரண கோளாறுகள் அவதியுறும் சிறு குழந்தைகளுக்கு வந்து இளநீர் ஒரு கை கண்ட மருந்தாக செயல்படுது. ஸோ உடலில் ஏற்படும் நீர் நீக்கத்தையும் வந்து சரி செய்வதற்கு இளநீர் வந்து பருகுவது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. ஸோ வளர்ச்சியை ஊக்குவிக்கும் கரிம பொருட்கள் இளநீரில் இருக்கு. ஸோ இளநீரில் வந்து குடல் புழுக்களையும் அழிக்கிறது, அதாவது குடல் புழுக்களை வந்து இது அழிக்கின்றது. ஸோ காலரா நோய்களுக்கு இளநீர் ஒரு நல்லது ஒரு பானமாக கருதப்படுது. இது சிறுநீர் நோய்கள் நோய்களை வந்து கட்டுப்படுத்துகிறது. ஊட்டச்சத்து குறைபாடுகளையும் இது சரி செய்யுது. சிறந்த ஒரு சிறுநீர் பெருக்கியாக இது செயல்படுது. சிறுநீர கற்களை வந்து கரைக்க இது உதவுது. சிறுநீரக ஒரு சிறுநீரக கிருமி நீக்கியாகவும் இது செயல்படுது. ஸோ ரத்தத்தில் கலந்துள்ள நச்சு பொருட்களை அகற்றுவதற்கு இது நல்ல ஒரு மருந்தாக கருதப்படுது.
என்ன வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you viewers.